எடுத்து வாசிக்க இருக்கின்றோம். 1 பேதுரு 1:15-16, 317வது பக்கம். புதிய ஏற்பாட்டில் 317வது பக்கம்.
உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலும் பரிசுத்தராய் இருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று எழுதியிருக்கிறதே.
ஆமென், அல்லேலூயா, ஆமென், ஆமென்.
நன்றி.
இந்த வசனங்களை நல்லா கவனித்து பாருங்க. அங்கே அந்த பரிசுத்தம், பரிசுத்தருங்கிற வார்த்தை 4 தடவை வருகிறது. எத்தனை தடவை வருகிறது? 4 தடவை வருகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உலகத்தில் பரிசுத்தம் இல்லை. இந்த உலகத்தில் என்ன இல்லை? இந்த உலகத்தில் பரிசுத்தம் இல்லை. பரிசுத்தம் எங்கே தெரியுமா இருக்குது? பரலோகத்தில் இருக்கிறது. அல்லேலூயா. பரிசுத்தம் எங்கே இருக்குது? பரலோகத்தில் இருக்குது. ஆண்டவர் இந்த காலை வேளையிலே நம்மளுக்கு கற்றுக் கொடுக்க உணர்த்த விரும்புகிற ஆழமான சத்தியம் என்ன அப்படின்னா பரிசுத்தம். பரிசுத்தத்தை தான் தேவன் கிறிஸ்தவ ஜனங்க மத்தியில வாஞ்சிக்கிறார். பாருங்க, பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவேன் என்று அதை எங்க சொல்றார் ஆண்டவர்? உபாகமம் 28 எடுத்துக்கோங்க. உபாகமம் 28 ஆண்டவர் அங்க சொல்றார் பாருங்க. 9வது வசனத்தை வாசிங்க. உபாகமம் 28:9. பழைய ஏற்பாடுல 258வது பக்கம்.
நீ உன் தேவனாகிய கர்த்தரின்
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே
கட்டளைகளைக் கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும் கர்த்தர் உனக்கு உன்னை
உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார்.
பரிசுத்த ஜனமாக
பார்த்தீங்களா? ஆண்டவர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வருகிறார். அது என்னங்க எகிப்தின் அடிமைத்தனம்? எகிப்து என்பது அங்க இருக்கிறதான விக்கிரகங்களால் சூழ்ந்தது. எகிப்துங்கிறது எதனால சூழ்ந்தது? கம்ப்ளீட்டா விக்கிரகங்கள். ஏன் எகிப்துல தேவன் 10 வாதைகளை அங்க கொண்டு வந்தார் அப்படின்னா, அங்கிருந்த விக்கிரகங்கள் மேல அந்த 10 விதமான விக்கிரகங்கள் அங்க இருந்தது. அந்த 10 விதமான விக்கிரகங்கள் மேல தேவன் என்னத்தை செலுத்தி இருக்கிறாரு? நீதி செலுத்தி இருக்கிறாரு. 10 விதமான வாதைகள் இஸ்ரவேலருக்கு தேவன் கொடுத்து, எகிப்தியருக்கு தேவன் கொடுத்த வாதைகள் எத்தனை வாதைகள்? 10 வாதைகள். அங்க இருந்த 10 விதமான அந்நிய தெய்வங்கள், விக்கிரகங்கள், அதனுடைய வல்லமைகள் தான் அங்க இருந்து அந்த ஜனங்களை எல்லாம் அடிமைப்படுத்தி வச்சிருந்தது. யார? ஆபிரகாமின் புத்திரர்களை, ஈசாக்கின் புத்திரர்களை, யாக்கோபின் புத்திரர்களை அவைகள் அடிமைப்படுத்தி வச்சிருந்தது.
அதனால தான் இந்த ஜனங்க அங்கே வந்து என்ன செஞ்சாங்கன்னா, ஆளோட்டிகளால் அவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேதனைக்குள்ளாக உபத்திரவங்களுக்குள்ளாக போய் கொண்டிருந்தாங்க. தேவன் நீதி செலுத்தும் போது அந்த 10 விதமான வாதைகளை அனுப்பி தம்முடைய ஜனத்தை வெளியே கொண்டு வருகிறார், ரட்சிக்கிறார், விடுதலையாக்குகிறார். அப்போ ஆண்டவர் இங்கே நீங்கள் இப்போ நம்ம வாசித்த இந்த வசனத்தில் என்ன சொல்ல வருகிறார் அப்படின்னா, நீ அந்த விக்கிரகங்களுக்கெல்லாம் அடிமையாக இருந்த, பிசாசுனுடைய உபத்திரவங்களுக்கெல்லாம் நீ வந்து துன்பத்திலலாம் இருந்து, அங்கே நீங்கள் வாசிங்கன்னா யாத்திராகமத்தில் சொல்றது, இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செஞ்சாங்கன்னா கூக்குரலிட்டார்களாம் தேவனை நோக்கி, ஆபிரகாமின் தேவனே அப்படின்னு கத்தியிருக்காங்க. அப்போ அந்த சத்தம் வந்து தேவனுடைய சன்னதியை போய் எட்டுனுச்சுன்னு சொல்லி வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு. அப்போ இப்போ வெளியே வந்துட்டாங்க. இப்போ ஆண்டவர் அந்த ஜனங்களை பார்த்து என்ன தெரியுமா சொல்கிறாரு? நான் உன்னை பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவேன்.
ஆமென்.
பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். ஆண்டவர் சொல்றார் பாருங்க, கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே. கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த ஆணை என்னவா? பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவேங்கிறார். அல்லேலூயா. அதனாலதான் சொல்றார், ஆணையிட்டபடியே உன்னை பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவேன். இது பாருங்க, இந்த 28ஆம் அதிகாரத்துல 1 முதல் அங்க நீங்க 15 14 வசனங்கள் வரையும் வாசித்து பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாம் ஆசீர்வாதங்க. இஸ்ரேல் ஜனங்களுக்கு தேவன் சொன்ன ஆசீர்வாதங்கள்.
கர்த்தர் சகல ஜனங்களை பார்க்க ஆசீர்வதிப்பார். வருகையில் ஆசீர்வதிப்பார், போகையில் ஆசீர்வதிப்பார்.
இதெல்லாம் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்கள். அந்த ஆசீர்வாதத்துல 9வது வசனத்துல சொல்றாரு பாருங்க, உன்னை தனக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவேன்கிறார்.
நீ உன்னுடைய
அல்லேலூயா. அப்ப தேவன் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களுக்கும் பாருங்க, அங்க ஒரு பெரிய ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வைக்கிறார் பாருங்க. உன்னை தனக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். பரிசுத்தம் தான் தேவன் மிகவும் விரும்பி கொடுக்கிற ஆசீர்வாதம். தேவன் நமக்கு விரும்பி கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா பரிசுத்தம். அதனாலதான் அங்க நிலைப்படுத்துவேங்கிற வார்த்தையை கொண்டு வர்றார். நிலைப்படுத்துவார். பரிசுத்த ஜனமாக என்ன செய்வாரா? நிலைப்படுத்துவார். இஸ்ரவேல் ஜனங்ககிட்ட ஒரு நிலையான பரிசுத்தம் இல்லை. அவங்கள்ட்ட என்ன இருந்துச்சு அப்படின்னா, காலையில் எழுந்திரிச்சா மோசே சொல்றதை கேட்கறது, சாயங்காலம் ஆனால் புறஜாதி சொல்றதை கேட்கறது. பாருங்க, பிலேயாம் வந்தான். அவன் எப்படியாவது இந்த பாலாக்கிட்ட இருந்து இந்த அமௌண்ட்டெல்லாம் அடிச்சிடணும்னு சொல்லிட்டு எப்படியாவது இந்த ஜனங்களை சபிக்கலான்னு பார்க்குறான். ஆனால் ஆவியானவர் என்ன செய்யறாரு? அவனை ஆசீர்வதிப்பதே என் பிரியம்ட்டாரு.
ஆசீர்வதிக்க
இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே என் பிரியம். இந்த ஜனங்களை நான் வந்து என்ன செய்ய மாட்டேன், சபிக்க மாட்டேன், போயா கர்த்தர் சபிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்ட்டு போகிற போக்கில் ஒரு டியூன் பண்ணி விட்டு போயிட்டான். மீதியான ஜனங்களை லேடிஸ் எல்லாம் உள்ளே விட்டுருங்க இவங்களை. அது என்ன, அது எப்படி தெரியுமா? அது இந்த ஜனங்களை கர்த்தரே அழிச்சாதானே தவிர வேற எவனும் இந்த ஜனங்களை அழிக்க முடியாது.
அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டு போயிட்டான். அதான் பிலேயாமுடைய போதகம். பார்த்தீங்களா? அப்போ ஆண்டவர் இங்கே என்ன தெரியுமா சொல்ல வர்றாரு? நான் உன்னை பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்தினேன் அப்படின்னா அதை கெடுக்க வேற எவனாலையும் முடியாது, ஆனால் நீயே கெடுத்துக்கிட்டாதான் அப்படிங்கிறாரு. அல்லேலூயா. இந்த இஸ்ரவேல் ஜனங்க அவங்க அவங்களே தான் கெடுத்துக்கிட்டாங்க. தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காம. சுத்திகரிப்பில் நம்ம பார்க்குறோம் பாருங்கள், நம்ம வாசித்தோம் சுத்திகரிப்பில் அந்த வசனங்களை மீண்டும் ஒரு தடவை கூட உங்களுக்காக சுத்திகரிப்பில் வராமல் இருந்தவங்களுக்காக வாசிக்கிறேன், கேளுங்க. 3 வசனங்கள், 2 வசனங்கள் வரும், அதில் 3 காரியங்கள் வரும். ஒன்று சங்கீதம் 106:24 எடுத்து வாசிக்கிறீங்களா? சங்கீதம் 106:24. தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கவில்லை. தேவனுடைய வார்த்தையை என்ன செய்யலை? விசுவாசிக்கவில்லை. இச்சிக்கப்பட்ட தேசத்தை அசட்டை பண்ணினார்கள். என்னது? இச்சிக்கப்பட்ட தேசத்தை என்ன செஞ்சாங்களா? அசட்டை பண்ணினார்கள். கர்த்தரை அசட்டை பண்ணினார்கள். அங்க வாசிக்கிறோம் 107:10 அவங்க தேவனுடைய வார்த்தைக்கு
தேவனுடைய வார்த்தைக்கு
தேவனுடைய வார்த்தைகளுக்கு விரோதமாய் கலகம் பண்ணி
விரோதமாக கலகம் பண்ணி, தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக என்ன பண்ணியிருக்கிறாங்க?
விரோதமான ஆலோசனை
கலகம்.
கலகம். அங்க போகாத, அவெல்லாம் ஏனாக்கிய ராட்சசன், அவனை பார்த்தாலே பயமா இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிட்டான்? கலகம் பண்ணியிருக்கிறான். கலகம் பண்ணதுனால என்னாச்சு அப்படின்னா எல்லாருடைய இருதயமும் தண்ணீராய் கரைந்து போயிற்று. ஆனா அதுல 2 பேர் சொல்றான், கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரா, வாடா போய் என்னன்னு பார்த்துடலாம். காலேபு யோசுவாவும். அப்போ ஆண்டவர் பயங்கரமாக கோவம் வருது. நான் உங்களை வந்து இஸ்ரேல் தேசத்தை உங்களுக்கு அந்த பெரிய அந்த கானான் தேசத்துக்குள்ளே உங்களை கொண்டு போய் அந்த தேசத்தையெல்லாம் என் ஆபிரகாமுக்கு நான் வாக்குத்தத்தம் பண்ணினேன், என் சிநேகிதனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினேன், அதையெல்லாம் உங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லி கூட்டு வந்தால் நீங்கள் என்னடானா எனக்கு விரோதமாக கலகம் பண்ணுறீங்களேன்னு சொல்லி 40 வருஷம் வனாந்தரத்தில் அலைய விட்டார். எத்தனை வருஷம் பார்த்தீங்களா? பரிசுத்தம் இருந்துச்சு அப்படின்னா இந்த காரியங்களில் அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்திருப்பாங்க. பரிசுத்தம் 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 இல்லாததுனால கலகம் பண்ணுகிறவர்களாக, அசட்டை பண்ணுகிறவர்களாக, அவிசுவாசிகளாக, முறுமுறுக்கிறவர்களாக மாறி போனாங்க அவங்க. மோசேக்கு பாவம் வந்தாலும் காலை எந்திரிச்சானாலே இந்த ஆளுங்க கொண்டு வர பிரச்சனையிலேயே அவருக்கு பாப்பா. ஆனாலும் அந்த ஆள் பரிசுத்தத்தை காத்துக்கிட்டு தான் இருந்தான். அதனால தான் தேவன் அவரோட பேசினார். பாருங்க, அப்போ நமக்கு இன்றைக்கு நம்மோடு கூட தேவன் பேசணும், நம்மளை பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்தணும். அதனால தான் சொல்றார் 1 பேதுருல, நான் பரிசுத்தர். ஆண்டவர் சொல்றாரு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு தன்னை வெளிப்படுத்துகிற தெய்வம் அந்த உலகத்துல வேற எங்கேயுமே கிடையாது. அல்லேலூயா. நான் பரிசுத்தர். யாராவது சொல்ல முடியுமா?
நான்லாம் அந்த காலத்தில் சின்ன பிள்ளையில இருக்கும்போது நாங்களாம் ரோமன் கேத்தலிக்ஸ். நாங்கள் என்ன கேத்தலிக்ஸ்? Roman Catholics. ஆனால் எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்துவ மாதிரி தான் வாழ்ந்தார். எப்படி வாழ்ந்தார்? எல்லா நாளும் ஜோசியம் பார்ப்பாங்க, இந்த கோயிலுக்கு போவாங்க, அந்த கோயிலுக்கு போவாங்க, இதே தான் பொழப்பு. அப்போது ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, இதெல்லாம் செய்யக்கூடாதுப்பா, இதெல்லாம் வந்து விக்கிரகங்கள்ப்பா, இதெல்லாம் அடியில் ஒரு தகடு வச்சு அவங்க கும்பாபிஷேகம்னு வச்சு உரி ஏற்றுவாங்க, அப்போ தான் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யும், இதெல்லாம் வந்து விழுந்து போன தூதர்கள்ப்பா, இதெல்லாம் இதைத்தான் பைபிள் பிசாசுன்னு சொல்லுது, இப்படிலாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ அதனுடைய காரியங்கள் மேலே இருந்த பக்தியை நாங்கள் நினச்சி பார்த்து வேதனைப்பட்டோம். என்னடா போய் போய் குளிக்கும்போது ஒரு அழுக்க உருட்டி அதை போய் பிள்ளையாருன்னு ஆகி வச்சுருக்காங்க, அந்த கருமத்தை போய் நம்ம இவ்வளோ நாளாக அதுக்கு போய் பொங்கல் வச்சுட்டோம் நாங்கள். எங்களுக்கு அவ்வளோ வேதனையாக போயிடுச்சு. எங்கள் அப்பா கேது தசை வருதுன்னு சொல்லிட்டு பிள்ளையாருக்கு போய் பொங்கல் வைக்கிறாரு. நாங்கள் இருந்த இடத்துல எல்லாரும் கேட்குறாங்க, நீங்கள் கிறிஸ்டின் தானே, நீங்கள் கிறிஸ்டின் தானே? நாங்கள் கிறிஸ்டின் தான், எங்கள் அப்பாவுக்கு கேது திசை வந்துருக்குது, அதனால் பொங்கல் வைக்கிறோம். அப்புறம் இந்த காரியங்களெல்லாம் நாங்கள் நிறைய காரியங்களை வந்து ஆராய்ந்து பார்த்தோம். அவர் சாது செல்லப்பான்னு ஒரு ஐயா இருக்கிறார், அவருடைய கேசட்லாம் போட்டு கேட்போம். அப்போ பார்த்தீங்கன்னா அதில் அந்த நிறைய காரியங்களெல்லாம் சொல்லி கொடுத்தாரு அவர். அவர் சொல்லி கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய புராணங்கள் அந்த கதைகள்லாம் போகும்போது ஒன்று கூட பார்த்தீங்கன்னா சாதாரண நம்ம உலகத்தில் இருக்கிற நல்ல மனசாட்சியோடு வாழ்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மனுஷனுக்கு கூட சொல்கிறதுக்கு தகுதி இல்லாமல் இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம கடவுள் நினச்சி ஏமாந்துருக்குறோமேன்னு சொல்லி வேதனைப்பட்டோம். எல்லாமே அசிங்க அசிங்கமான ஸ்டோரிகள். எல்லாமே என்னது அதனுடைய கதைகள் பின்புலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அசிங்க அசிங்கமான ஸ்டோரிகள். ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நான் பரிசுத்தர், அல்லேலூயா, நான் பரிசுத்தர்னு சொல்ல ஒரு தகுதியுள்ள தெய்வம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. நம்முடைய பிதாவாகிய தேவன், நம்முடைய பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அவர் எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவனா. அவர் எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன். அவரிடத்துல அநீதி இல்லை. அவரிடத்துல என்ன இல்லை? அநீதி இல்லை. அவர் சத்தியம் உள்ளவர். அவர் என்ன உள்ளவர்? சத்தியம் உள்ளவர். பாருங்க, இந்த மூணு காரியமும் தேவனை நமக்கு அப்படியே பரிசுத்தம் உள்ளவராக வெளிப்படுத்துகிறது. ஒன்று, அவரிடத்துல என்ன இருக்குதா? சத்தியம் இருக்கிறது. எடுத்து வாசிங்க யோவான் 17:17. இந்த சத்தியம் என்ன செய்கிறது? யோவான் 17:17.
உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும்.
பார்த்தீங்களா?
நீர் சத்தியமே, உம்முடைய வசனமே சத்தியம்.
இந்த சத்தியம்தான் பரிசுத்தத்தை கொடுக்கக்கூடியது.
பரிசுத்தத்தை ஒரு மனிதனுக்குள்ள, ஒரு சகோதரனுக்குள்ள, ஒரு சகோதரிக்குள்ள, ஒரு குடும்பத்துக்குள்ள, ஒரு ஜனத்துக்குள்ள, ஒரு தேசத்துக்குள்ள கொடுக்கக்கூடியது எது தெரியுமா? சத்தியம். சத்தியம். அதனாலதான் இயேசு சொல்றாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன்.
வழியும் சத்தியம் ஜீவனுமாய்.
பார்த்தீங்களா? நீங்க 1 கொரிந்தியர் 1:31 எடுத்து வாசிங்களேன். 1 கொரிந்தியர் 1:31, 1 கொரிந்தியர் 1:31 இந்த வசனத்தை வாசிங்க. 1 கொரிந்தியர்.
அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்த மீட்புமானார்.
இயேசுதான் நமக்கு பரிசுத்தம். அல்லேலூயா. பார்த்தீங்களா? இயேசுதான் சத்தியம். தேவன் சத்தியம் உள்ளவர்னா அவர் தன்னுடைய குமாரனை உடையவராக இருக்கிறார். தேவன் யாரை உடையவராக இருக்கிறாரு? குமாரன் உடையவராக இருக்கிறார். தேவனுடைய இருதயமெல்லாம் யாருக்காக துடிக்க தெரியுமா? குமாரனுக்காக. வலது வாரிசத்தில் இருக்கிற குமாரனுக்காக தேவனுடைய இருதயம், அந்த சுத்தம் எல்லாம், அவருடைய திட்டம் எல்லாம் யார் மேல இருக்குதுன்னா குமாரன் மேல இருக்குது. ஆகையினாலதான் பரலோகத்துல பிதா என்னவா இருக்கிறாரு? பரிசுத்தம் உள்ளவரா இருக்கிறார். நல்லா கவனிச்சு கேளுங்க. பரிசுத்தம் உள்ளவரா பிதா ஏன் இருக்கிறாரு? பரலோகத்துல ஏன் பிதாவை எல்லாரும் பரிசுத்தர் பரிசுத்தர்னு சொல்றாங்க? இயேசு கிறிஸ்துவின் மேல, இயேசு கிறிஸ்துவினுடைய குறித்த சித்தம் பிதாவிடத்திலிருந்து வருகிறது. இயேசு கிறிஸ்துவ குறித்த சித்தம் யாரிடத்திலிருந்து வருது? பிதாவிடத்திலிருந்து வருகிறது. ஆகையினாலதான் பிதா பரிசுத்தமா இருக்கிறார். ஆகையினாலதான் நம்மளையும் பார்த்து சொல்றாரு, நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். அப்பனா என்ன அர்த்தம்? என்ன விளங்கிக்கிட்டீங்க? இயேசு கிறிஸ்துவுக்காக பிதாவோட இருதயம் துடிக்குது. நம்ம இருதயம் யாருக்காக துடிக்குது? நம்ம இருதயம் யாருக்காக துடிக்குது? இயேசு கிறிஸ்துவுக்காக பிதாவுடைய இருதயம் துடிக்கிறதுனால அவருக்கு பேர் பரிசுத்தர். அப்ப தேவன் நான் பரிசுத்தராக நீங்களும் பரிசுத்தராக இருங்கன்னா நம்ம இருதயம் யாருக்காக துடிக்கணும்? இயேசுவுக்காக. ஏன்? இயேசுவே தேவனால் நமக்கு என்ன இருக்கிறாரு? பரிசுத்தமா இருக்கிறார். பரிசுத்தம் அப்படின்னா இயேசு தான். பரிசுத்தம்னா யாரு? இயேசு. பரிசுத்தம்னா இயேசு. அப்ப இயேசு என் கூட இருந்தா நான் பரிசுத்தவான். இயேசு என் கூட இருந்தா நான் யாரு? பரிசுத்தவான். ஏன்னா பரிசுத்தம் இயேசு. பரிசுத்தத்தை உடையவன் தான் பரிசுத்தவான். புரியுதுங்களா? அப்ப இயேசுவை விட்டுட்டு நீங்க வேற எதுகிட்ட போனாலும் அதுக்கு பேர் என்ன அப்படின்னா வேதம் சொல்லுகிறது அசுத்தாவிகள். அதுக்கு பேர் என்னது? அசுத்தாவிகள். விக்கிரகம், பிசாசு, பாவம், மீறுதல், அக்கிரமம், சாபம், அசுத்தம், அருவருப்பு, தீட்டு, இதெல்லாம் அதோட சேர்ந்து அப்படியே அசுசி, மாசு, இப்படி பல வார்த்தைகள் இருக்குது பைபிளில். ஆனால் இயேசு இப்போ நம்மளை என்ன ஆக்கியிருக்கிறார் பாருங்க, எடுத்து வாசிங்க. எபேசியர் 5:26. எபேசியர் 5:26 எடுத்து வாசிங்க. எபேசியர் 5:26.
தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீரில் மூழ்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும்
பரிசுத்தமாக்கி இருக்கிறார் நம்மளை. அது எப்படிப்பட்ட பரிசுத்தம்? அடுத்த வசனம் வாசிங்க.
கரைத்திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதும் இல்லாமல் பரிசுத்தம் ஆன மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்தி
பரிசுத்தமும் பிழையற்றதும் மகிமையுள்ள சபையாக. அல்லேலூயா.
தம்மை தாமே
இப்ப நம்மளை இயேசு இப்படி தாங்க ஆக்கி இருக்கிறாரு. அதுக்காக தாங்க அவர் சிலுவையில ரத்தம் சிந்தினாரு. அது எதுக்காக இயேசு சிலுவையில ரத்தம் சிந்தினாரு? கரை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல். பாருங்க, அந்த வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிங்க. 27வது வசனத்தை. கரை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்தி கொள்வதற்காக தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தாரு. இயேசு எதற்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தாரு தெரியுமா? நமக்காக பிழையற்றதும் பரிசுத்தம் உள்ளதும் மகிமையுள்ள சபையாக. அல்லேலூயா. நம்ம எப்படி நம்ம பாருங்க, ஒரு நகையை எடுத்துக்கோங்களேன். அந்த நகையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நகையில் வந்து நிறைய அந்த ஒரு நகைனா தங்கம், தங்க நகையை எடுத்துக்கோங்க. தங்க நகையில் வந்து உள்ளுக்குள்ளே நிறைய செம்பு, ஈயம் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன இருக்காது, அதுக்கு குவாலிட்டி இருக்காது. இப்போ அதெல்லாம் நீக்கிறாரு. நீக்கிட்டு இப்போ என்ன ஆக்குறாருன்னா அதை தங்கமாக ஆக்குறாரு. தங்கமாக்கிட்டு இப்போ என்ன செய்கிறாருன்னா அதை ஜொலிக்கும்படி செய்கிறாரு. அல்லேலூயா. தங்கத்தை என்ன செய்கிறாரு? ஜொலிக்க செய்கிறார். அதுதான் பிழையற்றதும் பரிசுத்தமும் மகிமையுள்ளதான சபை. பிழையற்றதுன்னா என்னது? நம்மகிட்ட இருந்த எல்லா குற்றங்கள், குறைகள், பாவங்கள், மீறுதல்கள், அக்கிரமங்கள் எல்லாம் அசுத்தம், அருவருப்பு, தீட்டு, அசுசிகள் எல்லாத்தையும் நீக்கிறார். பரிசுத்தம்னா என்ன அப்படின்னா இப்போ அவரா நம்மை மாத்துகிறார். அவருடைய பிரசன்னத்தினால் நம்மை நிரப்புகிறாரு. மகிமைனா என்னது அப்படின்னா நம்மளை ஜொலிக்க செய்கிறாரு. அல்லேலூயா. பிரகாசம் உள்ளவர்களாக மாற்றுகிறாரு. இப்போ நம்மளை பிரகாசம் உள்ளவராக மாற்றுகிறார். கரிகரித்து போயிருந்த நம்மளை இப்போ என்னவா மாத்துறாரு அப்படின்னா மகிமையா பிரகாசிக்கிறவர்களாக மாற்றுகிறாரு. அதுக்கு பேர் தான் பரிசுத்தம். அதுக்கு பேர் தான் பரிசுத்தம். அந்த பரிசுத்தத்தை கொடுக்கறதுங்கிறதுக்காகத்தான் வேதம் சொல்லுகிறது, அவர் தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. அப்ப இயேசு ரத்தம் சிந்தி நம்மளை பரிசுத்தமாக்கி இருக்கிறாரு. இயேசு என்ன செஞ்சிருக்கிறாரு? ரத்தம் சிந்தி பரிசுத்தமாக்கி இருக்கிறாரு. அம்மாமார்கள்லாம் கேட்டு பாருங்களேன், என்ன சொல்லுவாங்க அம்மாமார்கள்?
உன்னை வலிக்க வலிக்க பெத்தேன்டா அப்படிம்பாங்க. அம்மாமார்கள்லாம் என்ன சொல்லுவாங்க? உன்னை வலிக்க வலிக்க பெத்தேன். சும்மா சிரிக்காதீங்க. வேதம் அதனால தான் சொல்லுது, தாயும் தகப்பனையும் கனப்படுத்துவாயகன்னு. தாயும் தகப்பனையும் கனப்படுத்தலை அப்படின்னா அது மிகப்பெரிய குற்றம், அது மிகப்பெரிய பாவம். அப்போ வேதம் சொல்லுது பாருங்க, இயேசு நமக்காக ரத்தம் சிந்தி நம்மளை பரிசுத்தமாக்கி இருக்கிறாராம். இயேசு நம்மளை எப்படி பரிசுத்தமாக்கி இருக்கிறாரு? ரத்தம் சிந்தி பரிசுத்தமாக்கி இருக்கிறார். இயேசு சொல்லுவார், ரத்தம் சிந்தனண்டா உனக்காக, உனக்காக ரத்தம் சிந்தனண்டா. அப்ப அவருடைய நெஞ்சு துடிக்குமா இல்லையா? பதறுமா இல்லையா? உனக்காகவா ரத்தம் சிந்தனே, இவன் போய் பொய் சொல்றான், ஐயோ இவன் பார் கோவப்படுறான், ஐயோ இவன் பார் சண்டை போடுறான். பரலோகத்துல பிதா கிட்ட சொல்லிட்டு இருப்பார் இயேசு, இவனுக்காக ரத்தம் சிந்தனே, இப்பதான் கழுவி இவனை கொண்டு வந்து வச்சேன் சபையில, மகிமையுள்ள சபையா, இது பாருங்க கழுவப்பட்ட பன்றி சேற்றிலே புரளமா போல போகுது, இவனுக்காக ரத்த சிந்தனை. இயேசு துடிப்பார், இயேசு துடிப்பார். எத்தனை பேருக்கு புரியுது? யோசிச்சு பாருங்க. வேதம் சொல்லுது, நம்முடைய எண்ணங்கள்னால, நம்முடைய வார்த்தைகள்னால, நம்முடைய செயல்களால தேவனை மகிமைப்படுத்தும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோமா? அல்லேலூயா. பரிசுத்தம்ங்கிறது என்ன தெரியுமா? பரிசுத்தம் வந்தாலே அங்கே மகிமை வரும். அல்லேலூயா. பாருங்க, பரலோகத்துல தேவனை பரிசுத்தர் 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 என்று ஓய்வில்லாம துதிக்கிறாங்க.
ஓயாமல் துதிக்கப்படும்.
பரிசுத்தம் வரும்போது துதி வருகிறது, துதி வரும்போது மகிமை வருகிறது. அல்லேலூயா. பார்த்தீங்களா? அப்ப நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தம் என்பது கிறிஸ்தவ வாழ்க்கையில விட்டு கொடுக்க முடியாத ஒரு சத்தியம். நீங்க வேற எதை வேணாலும் விட்டு கொடுக்கலாம். நீங்க தசம்பாகம் கொடுக்காம இருக்கிறீங்களா, பரவாயில்ல விடுங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா பரிசுத்தத்தை மட்டும் தேவன் என்ன செய்ய மாட்டாரு, விட்டு கொடுக்கவே மாட்டார். நீ எவ்வளோ பெரிய போப்பா வேணா இருந்துக்கோ, எவ்வளோ பெரிய மாடரேட்டராக வேணா இருந்துக்கோ, எவ்வளோ பெரிய பிசப்பா வேணா இருந்துக்கோ, நீ உன் அந்தரங்க வாழ்க்கையில பாவம் செஞ்ச அப்படின்னா தேவன் அதை அப்படியே துல்லியமாக கணக்கு போட்டு வைப்பார், துல்லியமாக கணக்கு போட்டு வைப்பார், துல்லியமாக நுணுக்கமாக கணக்கு போட்டு வைப்பார். நீ விசுவாசியாக இருந்துக்கோ, யாரான இருந்துக்கோ, நான் தான் அந்த சர்ச்சையே கட்டி கொடுத்தேன், நீ கட்டி கொடு, அதை பற்றி பிரச்சனை இல்லை. நான் உனக்குள்ள பரிசுத்தத்தை கட்டி எழுப்புனியா? ஆண்டவர் கேட்பார். பரிசுத்தம் இல்லாமல் நீங்கள் எடுத்து வாசிச்சு பாருங்க, எபிரேயர் எழுதின நிருபம் அங்கே 12வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிச்சு பாருங்க. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12:14.
எல்லாரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க நாடவும்.
பரிசுத்தம் உள்ளவனாய் இருக்கும் நாடுங்கள். ஒரு தேவனுடைய பிள்ளையின் நாட்டம் எப்படி தெரியுமா இருக்கணும்?
பரிசுத்தமுள்ள ஒருவனும் தேவனை தரிசிப்பான்.
பரிசுத்தம். பரிசுத்தம், பரிசுத்தம். அப்படின்னா நாட்டம்னா என்னது? நம்முடைய இன்ட்ரெஸ்ட், நம்முடைய விருப்பம், நம்முடைய வாஞ்சை, நம்முடைய தாகம், இதெல்லாம் எதுல இருக்கணும் தெரியுமா? பரிசுத்தத்துல இருக்கணும். பரிசுத்தத்துக்கு நாம வந்து நம்ம அந்த பரிசுத்தத்துக்காக ஏங்குகிறவர்களா தவிக்கிறவர்களா இருக்கணும். பரிசுத்தத்துக்காக செபிக்கிறவர்களா இருக்கணும்.
பரிசுத்தத்துக்காக என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். இயேசு அதை தான் ஜெபத்தில் கற்றுக் கொடுத்தார். மத்தேயு 6 நம்ம வாசிச்சோம், 9ஆம் வசனம் என்ன அது? பரலோகத்தில் உங்கள் சித்தம் செய்யப்படுவது போல பூமியில் உங்கள் சித்தம் செய்யப்படுவதாக. ஏன் அதை ஜெபிக்க கற்றுக் கொடுத்தாரு? ஏன் தெரியுமா? 1 தெசலோனிக்கேயர் 4:3 எடுத்து வாசிங்க. 1 தெசலோனிக்கேயர் 4:3 எடுத்து வாசிங்க. அங்கே வேதம் என்ன சொல்லுது? நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே அவருடைய சித்தமாயிருக்கிறது. இந்த ஜெபத்தை
நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது.
நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தம்.
அப்படி நீங்கள்
போதும் போதுங்க போதும். அப்ப நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவ சித்தம். இப்போ பரலோகத்தில் சித்தம் செய்யப்படல, பூமியில எனக்குள்ள சித்தம் செய்யப்படணும் அப்படின்னா நாம் பரிசுத்தமாகணும். பரிசுத்தமாகணும். பரிசுத்தம் இல்லாத இடத்துல தேவன் வாசம் பண்ண மாட்டார். பரிசுத்தம் இல்லாத இடத்துல தேவனுடைய ஆசீர்வாதங்கள் ஒரு காலம் வராது. ஆனா தேவன் பரிசுத்தம் இல்லாத இடத்துல அவருடைய பயங்கரமான டென்ஷன் ஆயிடுவார். அவர் பரிசுத்தம் இல்லைன்னா தேவனுடைய கோபம் பயங்கரமா வரும், உக்கிர கோபாக்கினை வரும். இன்று ஏன் கிறிஸ்தவ குடும்பங்கள்ல வேதனைகள்? இன்று ஏன் கிறிஸ்தவ தேவனுடைய பிள்ளைகள் சொல்லுகிறவங்க, சபைக்கு வருகிறோம்னு சொல்லுவங்களுடைய வாழ்க்கையில ஏன் பிரச்சனைகள், போராட்டங்கள்? பரிசுத்தம் இல்லை. பரிசுத்தம் இருந்தா அங்க வந்து என்ன இருக்கும் அப்படின்னா தேவ மகிமை இருக்கும். யாவரோடு சமாதானமா இருக்க நாடுங்கள்னு ஏன் வசனம் சொல்லுது? தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளுகை செய்ய கடவுதுன்னு வசனம் சொல்லுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தர் உன் இருதயத்துல பரிசுத்தம் உள்ளவரா வாசம் பண்ண விரும்புகிறார். கர்த்தர் நம்முடைய இருதயத்துல எப்படி வாசம் பண்ண விரும்புகிறாரு? பரிசுத்தம் உள்ளவராக வாசம் பண்ண விரும்புகிறார். கடந்த வாரத்தில் நம்ம பார்த்தோம் 1 பேதுரு 3:15. இன்னைக்கு திரும்பவும் நினைவுபடுத்துகிறார் ஆவியானவர். எடுத்து வாசிங்க. 1 பேதுரு 3:15.
நீங்கள்
1 பேதுரு 3:15.
கர்த்தராகிய தேவனை உங்கள் இருதயங்களில் பரிசுத்தம் உங்கள்
கர்த்தராகிய தேவனை உங்கள் இருதயங்களில் பரிசுத்தம் பண்ணுங்கள். கர்த்தராகிய தேவனை நம்ம இருதயத்துல என்ன செய்யணுமா? போதும். கர்த்தராகிய தேவனை நம்ம இருதயத்துல பரிசுத்தம் பண்ணணுங்க. இருதயத்துல தேவனை நாம என்ன செய்யறோம் அப்படின்னா டென்ஷன் ஆக்குகிறோம். இருதயத்துல தேவன் வந்து வேண்டாம் விருப்போட இருக்கும்படி செய்யறோம். இருதயத்துல தேவன் எப்பா போதுண்டா இனி என்ன ஆள விடுறா சாமின்ட்டு அவரு என்ன செய்யறாரு? கிளம்பிடுறாரு. ஏன்னா இருதயத்துல அவ்வளோ அசிங்கம், இருதயத்துல அவ்வளோ அசுத்தம், இருதயத்துல அவ்வளோ கசப்பு, இருதயத்துல அவ்வளோ வெறுப்பு, இருதயத்துல அவ்வளோ பகை, இருதயத்துல அவ்வளோ எரிச்சல், இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தா அவர் பார்ப்பாரு, ஏப்பா சாமி என்னால் முடியாதுடா உங்ககிட்ட இருக்க, என்னை ஆளை விட்றா சாமின்ட்டு என்ன செய்யறாரு? நான் போயிடுறேன்டா, பரிசுத்தவானி எவனா இருக்கிறானா அவன்கிட்ட போயிடுறேன்டா அப்படின்னு என்ன செய்யறாரு? போயிடுறாரு. அப்படிதான் சவுலை விட்டு போயிட்டாரு. சிம்சோனை விட்டு அப்படிதான் போனாரு. சிம்சோன் நினச்சிட்டு இருந்தான், வந்துட்டாங்கடா வந்துட்டாங்கடான்னு இவர் என்ன செய்யறாரு? ஏன்னு எந்திக்கிறாரு. அவங்க வந்தாங்க பிடிச்சி ரெண்டு அற விட்டாங்க, கண்ணை பிடிங்கி போடா மாவாட்டுறான்னு விட்டாங்க.
தேவன் நம்ம கூட இருக்கிறாரு, தேவன் நம்ம கூட இருக்கிறார் நம்ம நினைக்கிறோம். பரிசுத்தம் இல்லாம தேவன் நம்ம கூட இருக்க மாட்டார். பரிசுத்தம் இல்லாம தேவன் என்ன செய்ய மாட்டாரு. அதனால தான் ஆண்டவர் சொல்றார், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். பரிசுத்தம் இருந்துச்சுன்னா தேவன் நம்ம கூட இருப்பாரு. தேவன் நம்ம கூட இருந்தாருன்னா நமக்கு எல்லாம் ஒரு குறைவும் இல்லாம நிறைவா, ஆசீர்வாதமா, மகிமையா, மகத்துவமா, ஜெயமா நம்மை நடத்தி செல்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால தான் வேதம் சொல்லுது, கிறிஸ்துவுக்குள் வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. பரிசுத்தத்திற்குள், கிறிஸ்துவுக்குள்ள என்ன அர்த்தம்? பரிசுத்தத்திற்குள். ஏன்னா கிறிஸ்து தான் நமக்கு பரிசுத்தம். கிறிஸ்து தாங்க புதிய ஏற்பாட்டு சபைக்கு பரிசுத்தம், பழைய ஏற்பாட்டு சபைக்கும் கிறிஸ்து தான் பரிசுத்தம், பரலோகத்துக்கும் கிறிஸ்து தான் பரிசுத்தம், ஏன் பிதாவுக்கே கிறிஸ்து தான் பரிசுத்தம். கிறிஸ்து தான் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறவராக இருக்கிறாரு. அதனால தான் சொல்றார், நான் உங்களை பரிசுத்தமாக ஆக்குகிற உங்கள் தேவனாகிய கர்த்தர். அல்லேலூயா, ஆமென். அப்ப இயேசு கிறிஸ்துவுக்கு நம்ம இருதயத்தை ஒப்பு கொடுத்து, இயேசு கிறிஸ்துவுக்கு நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து நம்ம வாழும் பொழுது நமக்குள்ள ஒரு மகிமையான பரிசுத்தம் வருகிறது. எப்படிப்பட்ட பரிசுத்தம் வருகிறது? மகிமையான பரிசுத்தம் வருகிறது. இந்த பரிசுத்தத்தில் நம்மளை நிலைத்திருக்க செய்யவும், இந்த பரிசுத்தத்தில் நம்மளை காத்திருக்க செய்யவும், இந்த பரிசுத்தத்தில் நம்மளை வாழ்ந்திருக்க செய்யதான் ஆவியானவர் நம்ம கூட இருக்கிறாரு. அல்லேலூயா, ஆமென். அதனால உணர்த்தப்பட்டவர்களாக இந்த நாளிலும் கூட பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்தத்தை குறித்து பேசியிருக்கிறாரு. சத்தியத்தினால தான் பரிசுத்தம். பரிசுத்தம் என்பது இயேசுனால தான். பரிசுத்தம் என்பது சத்தியத்தினால தான். நல்லா விளங்கி கொண்டவர்களாக, ஆண்டவரே என்னோடு கூட பேசியிருக்கிறீங்க ஆண்டவரே. எப்பொழுதும் பாருங்க, பிதாவாகிய தேவன் இயேசு சிலுவையில தொங்கும்போது இயேசுவை கைவிட்டுட்டாருங்க. பிதாவாகிய தேவன் இயேசு சிலுவையில தொங்கும்போது இயேசு என்ன செஞ்சார்? கைவிட்டாரு. ஏன்? உலகத்தோட பாவமெல்லாம் இயேசு மேல வந்துருச்சு. இப்ப இயேசு கதறாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு. அப்ப அந்த இயேசுவை திரும்பவும் பிதா உயிரோட எழுப்பி பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு தேவதூதர் துதிக்கிற அந்த பரிசுத்த சமூகத்தை தன்னுடைய வலது பாசத்தில் உட்கார வச்சிருக்கிறாரு. இன்றைக்கு அந்த பரிசுத்தத்தை நமக்கு கொடுக்கணும்னு விரும்புகிறார். அல்லேலூயா. அவரோடு கூட எழுப்பப்பட்டு உன்னதங்களிலே உட்கார வைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அந்த பரிசுத்தத்தை தேவன் நமக்கு கொடுக்க விரும்புகிறார். பரிசுத்தத்துல இதை விட ஒரு குவாலிட்டிங்கிறது கிடையாது. பாருங்க, இயேசு சொல்றாரு வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரத்துல, அங்கே எடுத்து வாசிச்சு பாருங்க, 20வது வசனம் நினைக்கிறேன், எடுத்து வாசிங்க.
3:21 வாசிங்க.
நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடு கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவன் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடு கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன்.
ஆ ஆ ம் பார்த்தீங்களா? இயேசு இந்த உலகத்தை ஜெயிச்சு, பிசாசை ஜெயிச்சு, மாம்சத்தை ஜெயிச்சு, மரணத்தை ஜெயிச்சு, பாதாளத்தை ஜெயிச்சு என்ன செஞ்சார்?
3:21.
வானங்கள் வழியாகி பரலோகத்துக்கு போய் பிதாவோட வலது பாசத்தில், பிதாவோட சிங்காசனத்தில் போய் உட்கார்ந்தார். சொல்கிறார் பாருங்க, என் பிதாவுடைய சிங்காசனத்தில் அவரோடு கூட உட்கார்ந்தது போல. இங்கே என்ன சொல்றார்? ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடு கூட உட்காரும்படி அருள் செய்வேன். அல்லேலூயா. ஆண்டவர் எவ்வளவு நல்லவரா, எவ்வளவு பரிசுத்தரா இருக்கிறார் பாருங்க. ஏன் சிங்காசனத்துல ஏன் கூட அவனை உட்கார வைப்பான்டா. அதுக்கு ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறது ஒன்றே ஒன்று தான், என்ன தெரியுமா? பரிசுத்தம். ஜெயங்குண்டுனா என்ன தெரியுமா அர்த்தம்? பரிசுத்தத்துக்காக நம்ம எந்த அளவுக்கு ஸ்டஃப்பாக நிற்கிறோமோ, எந்த அளவுக்கு திடமாக உறுதியாக நிற்கிறோமோ அதுதான் ஜெயம், வேற ஒன்றும் கிடையாது. அல்லேலூயா. உணர்ந்து கொள்ளுவோம், ஒப்பு கொடுப்போம். நம்ம இந்த வேளையில் கூட கர்த்தருடைய பந்திக்காக ஆயத்தமாகி கொண்டு இருக்கிறோம். இனி வரக்கூடிய நாட்களில் பாருங்கள், தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில், ஊழிய வாழ்க்கையிலெல்லாம் பரிசுத்தத்துக்காக வாஞ்சிங்க, பரிசுத்தத்துக்காக வாஞ்சிங்க. அதுபோல் சபையின் ஐக்கியத்தில் உபவாச கூட்டத்திலலாம் பாருங்கள், நேற்று யாரையுமே காணோம், 4 பேர் மட்டும்தான் வந்திருந்தாங்க. நாங்கள் ஆண்டவரான அந்த 4 பேரை வச்சு சூப்பராக நடத்தி கொடுத்தோம். உபவாசம் கொடுத்தோம், அற்புதமான வார்த்தைகள், செபங்கள், அவருடைய மகிமையான பிரசனத்தை உணர்ந்து நாங்கள் நல்ல ஆண்டவருடைய சமூகத்தில் காத்து செபிக்க கர்த்தர் இறக்கம் பாராட்டினார். பாருங்க, இனி வரக்கூடிய நாட்களில் பைபிள் கூட்டம், அது மாதிரி.